வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சிறையில் இருக்காரு. இடி கூட வந்து நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க தெரியுமா? இனிப்பு உணவுகளாக சாப்பிட்றாரு, உடம்புல சுகர் அளவை வந்து கூட்டி ஜாமீன் வாங்குறதுக்காக இனிப்பு ஃபுட்டாக வந்து சாப்பிட்டு இருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீதிமன்றத்தில் இடி சொன்னாங்க. அதை தான் லேட்டஸ்ட் அப்டேட்டாக நம்ம பார்த்துருந்தோம். இப்போ புது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் போய் பொதுநல வழக்கு வந்து தாக்கல் வந்து பண்ணியிருக்காரு. இப்போ டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஜாமீன் மனுவை தள்ளுபடி மட்டும் பண்ணலை, அந்த மனு போட்டார் பார்த்தீங்களா, அவருக்கு 75,000 ரூபாய் அபராதம் விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்ன பேசினாரு அப்படின்னா, மத்தியில காங்கிரஸுடைய ஆட்சி அமைஞ்ச உடனேயே மேகதாதுவில் அணை கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. இதை பத்தி நம்ம பேசியிருக்கோம். இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி DK Sivakumar இருக்கார்ல, கர்நாடகா நீர்வளத்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர் DK Sivakumar என்ன தெரியுமா சொன்னாரு? அதே தான், மத்தியில காங்கிரஸ் ஆட்சி வந்த உடனேயே மேகதாதுல அணை வந்து கட்டுவோம், மேகதாதுல அணை கட்டுறதுக்கு தான் நான் நீர்வளத்துறை அமைச்சராக வந்து பொறுப்பேற்றேன், இந்த டிபார்ட்மெண்ட்டை எடுத்ததுக்கு காரணமே மேகதாதுல அணை கட்டுறதுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. அதை பத்தி நம்ம வந்து குறிப்பிட்டிருக்கோம். இப்போ லேட்டஸ்டா என்ன தெரியுமா, சித்தராமையா பாஜக மீது ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க, மத்திய அரசாங்கம் மீது ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. மேகதாது அணைக்கு ஒப்புதல் தராம காலம் தாழ்த்தியது பாஜக அரசு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தண்ணீர் பற்றாக்குறை நேரத்துல, கர்நாடகால தண்ணீர் பற்றாக்குறை நேரத்துல கூட காவிரியில இருந்து கர்நாடகாவிற்கு கூடுதல் தண்ணீர் தர மறுத்தது பாஜக அரசு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. காவிரி விவகாரத்துல தமிழகத்திற்கு சாதகமாக மத்திய அரசாங்கம் modi அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து விமர்சனத்தை முன் வச்சிருக்காங்க. இங்க தமிழகத்துல திமுகவுடைய கூட்டணி கட்சி தமிழகத்துக்கு modi அவர்கள் என்ன வந்து செஞ்சாரு, தமிழகத்துக்கு சாதகமாக நடந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா காங்கிரசுடைய முதலமைச்சர் சித்தராமையா என்ன சொல்றாருன்னா, காவேரி விவகாரத்துல modi அவர்கள் தமிழகத்திற்கு சாதகமாக நடந்துக்க இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்ப தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசாங்கம் ஒரு சாதகமான ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சை தான் கடைபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத இதுல இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதை விட ஒரு பெரிய எக்ஸாம்பிள் தேவையில்லை அப்படிங்கிறத என்னுடைய பார்வை. இன்னொரு உதாரணம் கூட நான் சொல்றேன். கர்நாடகால மாநில அரசாங்கமாக பாஜக அரசாங்கம் இருக்கும்போது கூட மேகதாதுல வந்து அணை கட்டுறதுக்காக இங்க பாஜகவுடைய தலைவர்கள் வந்து அங்கே டெல்லிக்கு வந்து போறாங்க. கர்நாடகா பாஜகவுடைய தலைவர்கள் டெல்லிக்கு போறாங்க. மத்தியிலே பாஜக அரசாங்கம் தான், மாநிலையும் பாஜக அரசாங்கம் தான். ஆனா மத்திய அரசாங்கம் என்ன தெரியுமா சொல்லுது, தமிழ்நாட்டுடைய ஒப்புதல் இல்லாம மேகதாதுல அணை கட்ட முடியாது, திட்டவட்டமாக அணை கட்ட முடியாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, இது பாலிடிக்ஸ் ரீதியாக கர்நாடகாவில் பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தினாலும் சரி, தமிழ்நாட்டுடைய ஒப்புதல் இல்லாமல் மேகதாதுல அணை கட்ட முடியாது அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக உறுதியாக இருந்தாங்க மத்திய பாஜக அரசாங்கம். இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, கர்நாடக பாஜக அரசாங்கத்தை கண்டித்து தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, அப்ப சித்தராமையாவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ல இருந்து தமிழகத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் modi கொடுக்குறாரு அப்படிங்கிறத நம்மளால உணர முடியுது. ஓகே, மேகதாதுல அணை கட்டுறதுக்கு எதிராக ஒப்புதல் தராம மத்திய அரசாங்கம் காலம் தாழ்த்துது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தேர்தலுக்கு பின்னாடி கருத்து கணிப்பு அப்படிங்கிறத ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் சில பேர் வந்து வாய்ஸ் வந்து கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு சுர்ஜித் பல்லா அப்படிங்கிற ஃபேமஸான ஒரு பொருளாதார தேர்தல் கணிப்புகளை, நிறைய கணிப்புகளை வந்து துல்லியமாக வெளியிட்ட ஆய்வாளரான சுர்ஜித் பல்லா அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த தேர்தலில் 350 தொகுதிகளை வந்து பாஜக வந்து ஜெயிக்கும் அப்படின்னும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 5 தொகுதிகளை பாஜக ஜெயிக்கும், பாஜக கூட்டணி ஜெயிக்கும், 5க்கு மேலே ஜெயிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுர்ஜித் பல்லா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. தமிழகம் பற்றி அவர் பேசணும்னா எனக்கு வந்து சில டேட்டாஸ் வந்து ஞாபகம் வருது. இந்த டேட்டாவெல்லாம் தேடிக்கு இருந்தேன். என்னன்னா 2014 இப்போ நடக்கக்கூடிய தேர்தலை 2014 தேர்தலை நம்ம வந்து ஒப்பிட முடியும். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் 2014 மும்முனை போட்டி வந்து நடந்துச்சு. இப்பயும் மும்முனை போட்டி. 2014 பாஜக தலைமையிலான அணி, அதிமுக தலைமையிலான அணி, திமுக தலைமையிலான அணி, இப்பயும் அதே தான். 2014 பார்த்தீங்கன்னா பாஜக, பாமக, தேமுதிக இருந்துச்சு. இப்போ சேஞ்ச் என்னன்னா தேமுதிக அதிமுக கூட்டணியில் இருக்காங்க. அதுலேயும் ஒரு குறிப்பு என்னன்னா, தேமுதிக அப்ப இருந்த தேமுதிகவுடைய பவர் வேற, இப்போ இருக்கக்கூடிய தேமுதிகவுடைய பவர் வேற. அதுலேயும் கோயம்புத்தூர்ல தேமுதிகக்கெல்லாம் பெரிய ஒரு செல்வாக்கே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அப்போ 2014 2024 எலெக்ஷனு கிட்டத்தட்ட சேம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா 2014 கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய 6 தொகுதிகளில் பல்லடம் பார்த்தீங்கன்னா 91,733 வாக்குகளை அதிமுக வாங்குறாங்க. பாஜக 71,034 வாக்குகளை பாஜக வாங்குறாங்க. அப்ப பல்லடத்துல டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா, மார்ஜின் பார்த்தீங்கன்னா 20,000 வாக்குகள் தான். சூலூர்ல அதிமுக 79,687 வாக்குகள் வாங்குறாங்க. பாஜக 66,328 வாக்குகள் வாங்குறாங்க. சூலூர் தொகுதியில அந்த மார்ஜின் வந்து 13,000. கவுண்டம்பாளையத்துல அதிமுக 95,000 வாக்குகள் வாங்குறாங்க. பாஜக 81,000 வாக்குகள் வாங்குறாங்க. அங்கே கவுண்டம்பாளையத்தில் மார்ஜின் 13,000. ஸோ இந்த 3 தொகுதிகளில் தான் பாஜகவை விட அதிமுக லீடு வந்து எடுக்கிறாங்க. மீதி பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு டிஃபரன்ஸ்லாம் இல்லை. கோயம்புத்தூர் நார்த்தில் 62,000 வாக்குகளை வந்து யார் வாங்குறா? அதிமுக வாங்குறாங்க.
பாஜக 60,000 வாக்குகள், வெறும் 2,000 வாக்குகள் தான் பாஜகவை விட அதிமுக கோயம்புத்தூர் நார்த்தில் கூட. அப்போ இந்த வாட்டியெல்லாம் கம்ப்ளீட் ஸ்வீப் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அண்ணாமலை இந்த கோவை நார்த்தில். ஏன்னா பாஜக மோடியுடைய ஃபேக்டரு, அண்ணாமலை வந்து கேண்டிடேட் அப்படிங்கிறதுனால நல்ல ஸ்வீப் வந்து கோவை நார்த்தில் இந்த வாட்டி அண்ணாமலை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கோயம்புத்தூர் சவுத்தில் 2014லயே அதிமுகவை விட பாஜக வந்து கூட வாங்கியிருக்காங்க. 2014 கோவை சவுத்தில் 47,000 வாக்குகள் வந்து அதிமுக, 48,000 வாக்குகள் வந்து பாஜக. அப்போ கோவை சவுத்துலையும் அண்ணாமலை ஸ்வீப் அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சிங்காநல்லூர்லையும் 2014 அதிமுகவை விட பாஜக கூட எவ்வளவு வாக்குகள் தெரியுமா? கிட்டத்தட்ட 6,000 வாக்குகள் கூட. அதிமுக 54,000, பாஜக 60,000. அப்போ சிங்காநல்லூர்லையும் இந்த வாட்டி அண்ணாமலை நல்ல ஒரு வாக்குகள் எடுப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்போ மீதி இருக்கக்கூடிய இந்த பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம் இருக்குல்ல, ஸோ இதுல பார்த்தீங்கன்னா பல்லடம் சூலூர்ல பாஜக நல்லா களப்பணி வந்து ஆற்றியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கே ஒரு 3 வாட்டி 4-5 தடவை வந்து போயிருக்காங்க, வாக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வாலண்டியர்ஸு. ஸோ நல்ல ஒரு ஷிஃப்ட்டு பல்லடத்திலிருந்து, பல்லடத்தில் அதிமுக கிட்ட இருந்து பாஜக இல்லை திமுக கிட்ட இருந்து பாஜக பக்கம் வாக்குகள் நகர்வதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. கவுண்டம்பாளையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2014லயே 81,000 வாக்குகளை வாங்கியிருக்காங்க பாஜக. அப்போ இந்த வாட்டி 1 லட்சத்தை வந்து தாண்டிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது அண்ணாமலையுடைய வெற்றி டிரான்ஸ்பரண்டாக வந்து தெரியுது. அப்போது 2014 அதிமுக நல்ல பவரில் வந்து இருந்தாங்க. பாஜக ப்ரோ modi வேவ் இருந்துச்சு, ப்ரோ ஜெயலலிதா அவர்கள் வேவ் வந்து இருந்துச்சு 2014. மூணாவது பிளேஸ் தான் திமுக வந்து இருந்தாங்க. இப்போ கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2014 அதிமுக, பாஜக, திமுக இப்படி இருந்துச்சு. இப்போ 2024 இது அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் பாஜக, ரெண்டாவது திமுக, மூணாவது 2014 திமுக எந்த இடத்துல இருந்தாங்களோ 2024 அதிமுக கோவை தொகுதியில் மூன்றாவது பிளேஸ் வருவதற்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.